ஆனி மாதத்தில் ஏன் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வருகிறது? தமிழ் மாதங்கள்ல கால அளவு சமமா இருக்கிறது இல்ல. பங்குனி மாதம் முப்பது நாட்கள், சித்திரை மாதம் முப்பத்தோரு நாட்கள்னு ஒவ்வொரு மாசமும் முப்பது முப்பத்தொன்னு நாட்கள்ல கொண்டு முடியும். ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்கள்ல கொண்டிருக்கும். அது ஏன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்துல கடைசி மாதமா வருவதுதான் ஆனி. நம் நாட்டுல நீண்ட பகல் பொழுது கொண்ட மாசமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை இந்த மாசத்துல பகல் பொழுது நீடிச்சிருக்குமா. ஆனி மாதத்துல சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கிற காலம்ன்றதால அதனை மிதுன மாசம்னு சொல்லுவாங்க. வடமொழியில ஜேஷ்ட மாதம்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டானா மூத்த அல்லது பெரியன்னு அர்த்தம். ஆனி மாசம் தேவர்களுக்குரிய பகல் பொழுதோட இறுதி பகுதி. தேவர்களுடைய மாலை நேர பொழுதே மனிதர்களாகிய நமக்கு ஆனி மாதம். இந்த மாதத்துல முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும். தமிழ் மாதத்திலேயே பெரிய மாதமும் இதுதான். இந்த மாசத்துல மட்டுமே மற்ற மாதங்களுக்கு இல்லாதபடி முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மிதுன ராசி அளவுல சற்று பெரிய ராசின்றதால இதனை கடக்க சூரியனுக்கு அதிகமான நேரம் தேவைப்படுது என்பதே இதற்கு காரணம். இதனாலதான் இந்த மாசம் பகல் பொழுதோட அளவு அதிகமா இருக்கும்.